அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 21/3/2025, குரோதி வருடம் பங்குனி மாதம் 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. சூரிய உதயம் 6:20, சூரிய லக்னம் மீனம். பரணி கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, உங்களுடைய மனதில் உணர்ச்சி பூர்வமான எண்ணங்கள் ஓடும். உங்களிடம் காணப்படும் பதட்டம் மற்றும் பேச்சில் அது வெளிப்படக்கூடியதாக இருக்கு. பிரார்த்தனை மற்றும் வழிபாடு மேற்கொள்வதன் மூலம் உங்களுடைய பதட்டத்தை நீங்கள் குறைக்கலாம். வேலை தொடர்பான பயணம் காணப்படுகிறது. பணிகள் உங்களுக்கு சுமையாக தெரியும். உங்களுடைய விருப்பங்களை நிர்வகிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் அகந்தை போக்கை காண்பிப்பீங்க. உறவின் மகிழ்ச்சியும் அமைதியும் ஏற்பட நட்பான அணுகுமுறை மற்றும் மனம் திறந்த பேச்சு அவசியம். அதிக பொறுப்புகள் காரணமாக தேவையற்ற செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். மூட்டுகள் மற்றும் தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இன்று சிறிது பதட்டமாக நீங்க இருப்பீங்க. தியானம் மேற்கொள்வதன் மூலம் குணம் பெறலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகும், நல்ல நாளாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சாதகமான ஒரு நாளாக இருக்கு. உங்களுடைய திறமை மூலம் இன்றைய முன்னேற்றகரமான பலன்கள் காணக்கூடியதாக இருக்கு. நீண்ட கால திட்டம் அமைக்க இந்த நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ஆன்மீக ஈடுபாடு சிறந்த பலன்களை பெற்றுத்தரும். உங்களுடைய பணியில உங்களுடைய திறமைகளை நீங்க வெளிப்படுத்துவீங்க. இன்று அபாரகரமான திறமையை நீங்க வெளிப்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் இன்று உங்கள் மேலதிகாரிகளுடைய நன்மதிப்பை நீங்க பெறுவீங்க. உங்களுடைய அன்பிற்கும் காதலுக்கும் உரிய நாள். நகைச்சுவை மற்றும் காதல் உணர்வு மூலம் பிரியமானவர்களை மகிழ்விக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. நிதி வளர்ச்சி காணக்கூடிய நாள். உங்களுடைய நிதி மற்றும் பயனுள்ள முதலீடு பற்றி இன்று விரைந்து நீங்க முடிவெடுப்பீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆற்றலும் தன்னம்பிக்கையும் நிறைந்து காணக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று முன்னேற்றகரமான நாளாக இருக்கு. உங்களிடம் இன்று காணப்படும் ஆற்றல் மற்றும் உற்சாகம் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பான முறையில் அமைஞ்சிருக்கு. பணியில் உங்களுடைய திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. இது உங்களுக்கு உற்சாகத்தை அளிக்கும் வகையில் இருக்கு. பணியில் கூடுதல் திறமைகளை நீங்கள் மேம்படுத்துவீங்க. நீங்கள் உங்கள் துணையிடத்தில் அமைதியான கட்டுப்பாட்டான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டியது நல்லது. இதன் மூலம் உங்கள் துணையை நீங்கள் நன்கு புரிந்து கொள்ள முடியும். பணப்புழக்கம் அதிகமாக இருக்கு. கடின உழைப்பிற்கான ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் மிகுந்த ஆற்றல் காரணமாக இன்று முழுவதுமே நீங்க ஆரோக்கியமாக இருப்பீங்க. கடகம் ராசி நண்பர்களே, இன்று சிறிது மந்தமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. எனவே அதனை மாற்றி துடிப்புடன் செயல்பட வேண்டும். நேர்மறையான கண்ணோட்டம் மேற்கொள்ளுங்கள். பணிகளை திறமையாக ஆற்றுவதில் சில தடைகளை நீங்க சந்திக்கலாம். சக பணியாளர்களுடனான தொடர்பு உங்களுக்கு அனுகூலமாக இருக்காது. உங்க துணையிடத்துல சூடான வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. இதனை தவிர்ப்பதும் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வதும் நல்லது. இன்று காணப்படும் அதிக செலவுகளை நீங்க தவிர்க்க முடியாததாக உணர்வீங்க. எனவே உங்களுடைய செலவுகளை நீங்க கட்டுப்படுத்த வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருக்காது. முதுகுவலி மற்றும் இருமல் போன்ற பாதிப்புகள் காணப்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. திருத்திக் கொள்வது நல்லது. உங்களுடைய செயல்களில் கட்டுப்பாடு வேணும். உங்களுடைய செயல்களை முறைப்படுத்தி ஆற்றுவதன் மூலம் இழப்பு ஏற்படாமல் இருக்கும். நீங்க பொறுமையுடனும் உறுதியுடனும் உங்களுடைய செயல்களை ஆற்ற வேண்டும். பணிகளில் தவறுகள் செய்ய வாய்ப்பு இருக்கு. உங்க துணையிடத்துல சிறிய விஷயங்களை கூட நீங்க பெரிதாக எடுத்துக்கொள்வீங்க. இதனை தவிர்ப்பதும் உங்க துணையிடத்துல சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்வதும் நல்லது. செலவுகள் அதிகமாக காணப்படும். எனவே திட்டமிட்டு பணத்தை நீங்க செலவு செய்ய வேண்டும். தேவையற்ற கவலை மற்றும் தோல் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று துடிப்பான முன்னேற்றகரமான ஒரு நாளாக இருக்கு. உங்களை முன்னேற்றிக் கொள்வதன் முனைவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கென சிறப்பான ஒரு நேரத்தை நீங்க உருவாக்கி கொள்வீங்க. சக பணியாளர்களுடன் நல்லுறவு காணப்படலாம். சரியான நேரத்தில் அவர்களுடைய ஆதரவை நீங்க பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களுக்கு காரணமான முன்னேற்றம் அடையக்கூடியதாக இருக்கு. உங்க துணையிடத்துல அன்பை வெளிப்படுத்துவீங்க. அது மட்டும் இல்லாமல் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு காணக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இருவரும் பொருத்தமான ஜோடியாக இருப்பீங்க. இன்று அதிக அளவுல பணம் காணப்படுவதால சிறப்பான ஒரு நாளாக இருக்கு. இந்த பணம் உங்களுக்கு ஊக்கத்தொகை அல்லது சலுகைகள் வகையில கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் மற்றும் தைரியம் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்று சோதனையான ஒரு நாளாக இருக்கு. எதை பற்றியுமே நீங்க கவலையின்றி அமைதியாக இருக்க வேண்டியது அவசியம். பணியிடத்துல ஆதாயம் கிடைப்பது உங்களுக்கு கடினமாக இருக்கு. சிறிய செயல்களை முடிக்க நீங்க கடுமையாக முயற்சி செய்ய வேணும். சக பணியாளர்களுடனான உறவு உங்களுக்கு நல்லுறவாக இருக்காது. உங்க துணையிடத்துல கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இதனை முற்றிலும் நீங்க தேவையற்றதாகவும் எனவே நட்பான அணுகுமுறையோடு அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். பொறுப்புகள் அதிகமாக இருக்கு. எனவே செலவுகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கலாம். செலவுகளை தவிர்க்க வேணும். முதுகுவலி வாட்டும். அது மட்டும் இல்லாமல் பதட்டமும் குழப்பமும் காணப்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. விருச்சகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் விழிப்புணர்வும் ஈடுபாடும் உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் இருக்கு.
இன்று அனுபவத்தின் மூலம் நீங்கள் பாடம் கற்க நேரிடலாம். தொழிலை பொறுத்தவரை பணி வளர்ச்சி சரிவை விட சற்று கூடுதலாக இருக்கும். அதிக பணிகளை சமாளிக்க நீங்கள் வேண்டியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிபுணர்களின் ஆலோசனைகளை பெறுவீங்க. உறவு பிணைப்பு வலுவற்றதாக இருக்கு. மகிழ்ச்சியான இருக்க நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டியது சிறந்தது. நிதி நிலையில ஏற்ற இறக்கங்கள் காணப்படும். அதனை வேகத்தில் நீங்கள் எடுத்து செல்ல வேண்டும். எனவே திட்டமிட்டு செயல்படுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சுமாராக இருக்கு. கால்வலி மற்றும் பதட்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, முக்கியமான முடிவுகளை வேறு நாளைக்கு நீங்கள் தள்ளி போடுங்கள். இன்று தைரியம் குறைந்து காணப்படலாம். நீங்கள் உணர்ச்சியுடன் போராடி உங்கள் சுய முன்னேற்றத்திற்கு முயல வேண்டும். பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் மேலதிகாரியின் அதிருப்திக்கு நீங்கள் ஆளாகலாம். உங்கள் துணையிடத்தில் உங்களுடைய நண்பர்கள் இல்ல விழாவிற்கு செல்ல திட்டமிடுவீங்க. பதட்டமான சூழ்நிலைகள் ஏற்படும் என்பதால் அதனை தவிர்ப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுக்கு சிறப்பாக இருக்காது. ஏற்ற இறக்கங்களுடன் காணக்கூடியதாக இருக்கு. தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்று மகிழ்ச்சியான ஒரு மனநிலையில நீங்க இருப்பீங்க. உங்களுடைய முயற்சி உங்களுடைய செயல்களில் வெளிப்படும். தியானம் மேற்கொள்வதன் மூலம் இன்று நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். தனித்த திறமை மூலம் நீங்கள் சிறப்பாக பணியாற்றுவீங்க. பணியில் வெற்றி பெற வேண்டும் என்ற உறுதி உங்களுடைய அணுகுமுறையில் காணப்படலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் உங்களுடைய உணர்வுகளையும் உண்மையுடன் பகிர்ந்து கொள்வீங்க. இதன் மூலம் நல்லுறவு ஏற்படலாம். நிதி நிலைமையில சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கு. ஸ்திரமான நிதி நிலைமை ஏற்பட உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுத்தும் வகையிலான சேமிப்பு திட்டத்தில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. தைரியமாகவும் உறுதியுடனும் நீங்கள் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. முக்கியமான முடிவுகள் இன்று எடுக்க பயனுள்ளதாக இருக்கும். பணியிடத்தில் முன்னேற்றம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. எந்த ஒரு சவால்களையுமே நீங்கள் எளிதில் சமாளிப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் நட்பான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். இதனால் இருவருக்கும் இடையே உறவு பிணைப்பு வலுப்படலாம். இன்று உங்களுடைய சேமிப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. கடின உழைப்பிற்கு ஊக்கத்தொகை கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய வங்கியிருப்பு அதிகரிக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில சௌகரியங்களை நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். மகிழ்ச்சி குறைந்து காணப்படலாம். யதார்த்தமான அணுகுமுறை மேற்கொள்வது சிறந்தது. பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் பணிகளை திட்டமிட்டு ஒழுங்கமைத்து செய்ய வேண்டியது நல்லது. சக பணியாளர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உணர்ச்சி பூர்வமாக நடந்து கொள்வதன் மூலம் இன்று உங்களுக்கு நல்லுறவு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக அசௌகரியமாக உணர்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு.
என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.